பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த புதிய நாளிலே தூய ஆவியானவருடைய பிரசன்னத்தை வேண்டி இந்த நாளுக்குள்ளே நாங்கள் நுழைவோமாக. இயக்கம் அளிக்கும் ஆவியே, இயங்க வைக்கும் ஆவியே, இறைவன் அளித்த நல்வாக்கே இனியும் எல்லாமே உமதாக்குவாய். இயக்கம் அளிக்கும் ஆவியே, இயங்க வைக்கும் ஆவியே, இறைவன் அளித்த நல்வாக்கே இனியம்மில் எல்லாமே உமதாக்குவாய். ஆவியே ஆவியானவரே, இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று வேண்டுகிறோம். இந்த நாளிலே நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகள் அனைத்துக்கும் உம்முடைய வல்லமை, உம்முடைய பேச்சாற்றலையும் எங்களுக்கு தாரும். உமதாற்றல் இல்லாமல் எம் வாழ்வில்லை, உம் வழித்துணை இல்லாமல் பயணம் இல்லை. உமதாற்றல் இல்லாமல் எம் வாழ்வில்லை, உம் வழித்துணை இல்லாமல் பயணம் இல்லை. உம் தூண்டுதல் இல்லாமல் இறைவேண்டல் இல்லை, உம் பிரசன்னம் இல்லாமல் நிறைவாழ்வில்லை. உம் தூண்டுதல் இல்லாமல் இறைவேண்டல் இல்லை, உம் பிரசன்னம் இல்லாமல் நிறைவாழ்வில்லை. ஆவியே தூய தூய ஆவியானவரே, உம்முடைய வழிநடத்தல் இல்லாமல் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. உம்முடைய வழிநடத்தலினாலே தான் நாங்கள் நல்ல காரியங்களை செய்ய முடியும், நல்லதை பேச முடியும். நீர் எம்மோடு பயணிக்க வேண்டும் என்று இந்த நாளிலே வேண்டிக் கொள்கிறோம். துணிவிழந்த சீடர்களை நீர் நிரப்பினாய், இறைவாக்கு எடுத்துரைக்கும் மனத்திடம் தந்தாய். துணிவிழந்த சீடர்களை நீர் நிரப்பினாய், இறைவாக்கு எடுத்துரைக்கும் மனத்திடம் தந்தாய். இறையேசுவை திருமுழுக்கில் நீ ஆட்கொண்டாய், என்னை முழுவதும் அருட்கொடையால் இதமாட்கொள்வாய். இறையேசுவை திருமுழுக்கில் நீ ஆட்கொண்டாய், இறை முழுவதும் அருட்கொடையால் தினமாட்கொள்வாய். ஏக்கம் அளிக்கும் ஆவியே, இயங்க வைக்கும் ஆவியே, இறைவன் அளித்த நல்வாக்கே இனியம்மில் எல்லாமே உமதாக்குவாய். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற அந்த வார்த்தைக்கு செவி மடுப்போமாக. மாற்கு நற்செய்தி நாலாம் அதிகாரம் வசனம் ஒன்பது தொடக்கம் இருபது முடிய. அவர் தனிமையான இடத்தில் இருந்தபோது அவரை சூழ்ந்திருந்தவர்கள் பன்னிருவரோடு சேர்ந்து கொண்டு உவமைகளை பற்றி அவரிடம் கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. புறம்பே இருக்கிறவர்களுக்கோ எல்லாம் உவமைகளாகவே இருக்கின்றன. எனவே அவர்கள் ஒருபோதும் மனம் மாறி மன்னிப்பு பெறாதபடி கண்ணால் தொடர்ந்து பார்த்தும் கண்டுகொள்ளாமலும் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்ளாமலும் இருப்பார்கள் என்று கூறினார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இந்த உவமையை உங்களுக்கு புரியவில்லையா? பின்பு எப்படி மற்ற உவமைகளை எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்? விதைப்பவர் இறை வார்த்தையை விதைக்கிறார். வழியோரம் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்பார்கள். ஆனால் அதை கேட்டவுடன் சாத்தான் வந்து அவர்களுள் விதைக்கப்பட்ட வார்த்தையை எடுத்து விடுகிறான். பாறை பகுதியில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள், சிறிது காலமே நிலைத்திருப்பார்கள். இறை வார்த்தையின் பொருட்டு இன்னலோ இடுக்கண்ணோ நேர்ந்த உடனே அவர்கள் தடுமாற்றம் அடைவார்கள். முட்செடிகளுக்கு இடையில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் ஏனைய தீய ஆசைகளும் உட்புகுந்து அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு பயனளிப்பார்கள். இவர்களுள் சிலர் முப்பது மடங்கும், சிலர் அறுபது மடங்காகவும், சிலர் நூறு மடங்காகவும் பயனளிப்பர் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. இன்றைய இந்த நற்செய்தியினுடைய கருப்பொருள் செய்தியாக, எதிர்ப்புகளுக்கு நடுவிலும் நல்லதில் நிலைப்போம். பிரியமானவர்களே, சமூகத்தை புரட்டி புரட்ட புரட்சிகரமான சிந்தனையுடன் வீரமாய் வீரியமாய் செயல்பட்ட தலைவர்களுக்கெல்லாம் போராடி போராடியே தலைவர்களெல்லாம் போராடி போராடியே பலன் கொடுத்தவர்கள். பலன் கொடுக்கும் விகிதாசாரத்தில் வித்தியாசங்கள் இருக்கலாம். போராடும் பக்குவத்தில் மட்டும் தளர்ச்சி கூடாது. பயிர் விளைந்தாலும் காற்று, பறவைகள், மழை இவைகளை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். பலன் கொடுக்க முயலும் முளைப்புக்கள் எல்லாமே போராட்ட வடிவமே. நல்ல நிலம் தானாகவே கிடைப்பதில்லை. நாமாகவே நமது தளத்தை நல்ல நிலமாக மாற்றும் முயற்சியை பலன் கொடுக்கும் முதற்படி. எதிர்ப்புகளை எதிர்பார்த்தே நல்ல செயல்களை முன்னெடுப்போம், பலன்களை வென்றெடுப்போம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையினூடாக நாங்கள் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளை போன்று எங்களுடைய நல்ல நிலங்களை பண்படுத்தி நாங்கள் நூறு முப்பது மடங்கோ நூறு மடங்கோ அறுபது மடங்கு பலன் கொடுப்பவர்களாக மாற இன்றைய வார்த்தை எங்களை அழைத்து நிற்கிறது. மன்றாடுவோம் இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடப்பதற்கு. ஆமேன்.